மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த வாரம் பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களை அதிகாரிகள் பார்வையிடாததை கண்டித்து விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்து கண்டனம் தெரிவித்த விவசாயிகள். முன்னதாக மழையில் அழுகிய பயிரை கையில் ஏந்தி மாவட்ட ஆட்சியரிடம் முறையீடு. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த ஆண்டு சுமார் 67,000 ஹெக்டேர் பரப்பளவில் சாகுபடி செய்ய இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டு 45,000 ரூபாய் ஹெக்டேரில் நடவு பணிகள் நிறைவடைந்துள்ளன. இந்த நிலையில் தீபாவளியை ஒட்டி ஒரு வார காலம் பெய்த கனமழை காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் நடவு செய்யப்பட்ட இளம் சம்பா பயிர்கள் நீரில் மூழ்கின. ஏக்கருக்கு சுமார் 25,000 ரூபாய் செலவு செய்த விவசாயிகள் இதனால் பெரும் நஷ்டத்தை சந்தித்துள்ளனர். பல்வேறு இடங்களில் வெள்ள நீர் வடிய தாமதம் ஏற்பட்டதால் இளம் பயிர்கள் நீரில் அழுகி சேதமடைந்தன. இந்த பயிர்களை இதுவரை அதிகாரிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் பார்வையிடாத நிலையில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் பிரச்சினையை ஏற்படுத்தியது. மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் வேளாண் இணை இயக்குநர் சேகர் பாதிக்கப்பட்ட பயிர்கள் குறித்து விவசாயிகள் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வேளாண் உதவியாளர்களுக்கு மனு அளித்தால் அவர்கள் நேரில் வந்து புகைப்படம் எடுத்து மாவட்ட நிர்வாகத்திற்கு தகவல் அளிப்பார்கள் என்று தெரிவித்தார். உடனடியாக இதற்கு பதில் தெரிவித்த விவசாயிகள் பயிர் சேதம் குறித்து கணக்கெடுக்க தங்களுக்கு எந்தவித அறிவுறுத்தலும் வரவில்லை என கிராம நிர்வாக அலுவலர் தெரிவிப்பதாக குற்றம் சாட்டினர். தொடர்ந்து மழையினால் பாதிக்கப்பட்ட சம்பா நெற்பயிர்களை கையில் ஏந்தி மாவட்ட ஆட்சியரிடம் முறையிட்ட விவசாயிகள் மயிலாடுதுறை மாவட்டத்தில் 40% அளவிற்கு இளம் பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பிலும் வேளாண் துறை சார்பிலும் இதுவரை பாதிக்கப்பட்ட பயிர்களை யாரும் கணக்கீடு செய்யவில்லை என்றும் மக்கள் பிரதிநிதிகள் இது குறித்து கண்டுகொள்ளவில்லை என்றும் கடந்த 2024 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பெய்த பருவம் தப்பிய மழையில் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு 63 கோடி நிவாரணம் வழங்குவதாக அறிவித்திருந்த தமிழக அரசு இதுவரை எந்த பணத்தையும் கூட விடுவிக்கவில்லை என்றும் பாதிக்கப்பட்ட பயிர்களை பார்வையிட்டு கணக்கெடுப்பு செய்யாவிட்டால் 2 நாட்களில் போராட்டம் நடத்தப்படும் என்றும் விவசாயிகள் தெரிவித்தனர்.
ஒன்றியம் மயிலாடுதுறை மாவட்டம் பூராவே இப்போ வந்து தீபாவளி நேரத்தில் பெஞ்ச அந்த 17, 18, 19, 20 தேதிகளில் பெஞ்ச கனமழையில் மிகப்பெரிய அளவில் சம்பா பயிர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. எல்லாமே வந்து நட்டு முத களை எடுத்து முதல்ல எருவு போட்ட பயிர் யூரியா போட்ட உடனே மழை பெஞ்சு தண்ணியில் மூழ்கி முழுவதுமாக அழிஞ்சிருக்கு. அழிஞ்ச பயிரை நான் அழிச்சுவிட்டு தான் நடணும். இது வந்து பார்த்திங்கன்னா 100% அழிஞ்சுன்னு நம்ம சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு 45லேருந்து 50% வரைக்கும் அழிஞ்சிருக்கு. இதை வந்து இது வரைக்கும் மற்ற மாவட்டங்களில் அமைச்சர் பார்க்குறாங்க, எம்எல்ஏ பார்க்குறாங்க, எம்பி பார்க்குறாங்க, சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகள் பார்க்குறாங்க.
எங்கள் மாவட்டத்தில் இது வரைக்கும் எந்த உயர் அதிகாரியும் வந்து பார்க்கல, எந்த அமைச்சரும் வந்து பார்க்கல. அது சம்மந்தமாக இப்போ விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் அன்னைக்கு நடக்குது. மாவட்ட ஆட்சியர்கிட்ட நம்ம வந்து மனு கொடுத்துருக்குறோம். அவங்க வந்து உடனடியாக பார்க்க சொல்கிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து இது மூலம் என்ன தெரிவிக்கிறோன்னா, வர்ற வெள்ளிக்கிழமைக்குள்ளே இன்னும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து புதன், நாளை வியாழன், வெள்ளி 2 நாளுக்குள்ளே உரிய கணக்கெடுத்து விவசாயிகளை சந்தித்து அங்கங்கே கணக்கு எடுக்கணும், உயர் அதிகாரிகள் பார்க்கணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் சனிக்கிழமை அன்னைக்கு ஒட்டுமொத்த விவசாயிகளும் திரண்டு நாங்கள் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல சாலை மறியல் செய்கிறதா திட்டமிட்டிருக்கிறோம்.